வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரை நாளை. 2025ஆம் ஆண்டிற்கான பாதீட்டில் எத்தனை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன? சம்பிக்க கேள்வி. நுகேகொடை எதிர்ப்பு பேரணியால் அச்சமடைந்துள்ள அரசாங்கம் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ரகசிய ஒப்பந்தமா? போலீசாரை அச்சுறுத்திய தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் கைது. 5000 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற திட்டம். பால் குடித்துவிட்டு உறங்கிய குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. பிறந்து 3 மாதங்களில் நடந்த சோகம். கடலில் இழுத்துச் செல்லப்பட்டு மாயமான இளைஞன் தேடும் பணி தீவிரம். இலங்கையில் நடந்த பெருந்துயர், ஐவர் பலி, உயிர் பிழைத்த சிறுவனின் வாக்குமூலம். 2.5 மீட்டர் உயரம் வரை கடல் அலைகள் மேலெழும் சாத்தியம். புதையல் தோண்டிய 8 பேர் கைது. மன்னார் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அலட்சியத்துடன் பதில் வழங்கிய அதிகாரி எடுக்கப்பட்ட நடவடிக்கை. குழந்தைகளுக்கு ஆசையாய் சாக்லேட் வாங்கி கொடுத்தவருக்கு அதிர்ச்சி.
2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீடு சட்ட மூலத்தின் இரண்டாம் வாசிப்பு, அதாவது வரவு செலவு திட்ட உரை நாளை இடம்பெறவுள்ளது.
நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை பிற்பகல் 1:30 மணியளவில் ஒதுக்கீட்டுச் சட்டத்தின் மூலம் இரண்டாம் வாசிப்பை சமர்ப்பிக்க உள்ளார். அதன்படி வரவு செலவு திட்ட இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் மாதம் 8ஆம் தேதி முதல் 6 நாட்கள் இடம்பெற உள்ளது. இரண்டாவது வாசிப்பின் வாக்கெடுப்பு 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் 6 மணிக்கு நடத்தப்பட உள்ளது. குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 17 நாட்கள் நடத்தப்பட உள்ளது. மூன்றாவது வாசிப்பின் வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி பிற்பகல் 6 மணிக்கு நடத்தப்பட உள்ளது.
2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் எத்தனை விடயங்கள் செயல்படுத்தப்பட்டன என்பதை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு குறிப்பிட வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு அரச வருமானத்தை அதிகரித்து விட்டோம் என்று அரசாங்கம் குறிப்பிடுவதை தர்க்க ரீதியில் ஆராய வேண்டும். சகல துறைகளிலும் வரிகளை அதிகரித்துவிட்டு அதனூடாகவே அரச வருமானம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆட்சிக்கு வந்தவுடன் சுகாதாரம் மற்றும் கல்வி, பாடசாலை உபகரணங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள வட்வரியை முழுமையாக ரத்து செய்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. ஆனால் இந்த விடயம் மறக்கப்பட்டுள்ளது. 2027 மற்றும் 2028 ஆண்டுகளில் சொத்து வரியை அமுல்படுத்த வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் நிபந்தனை விதித்து செயல் திட்டங்களை பரிந்துரைத்துள்ளது. சொத்து வரிக்கு அமைவாகவே இலங்கையின் பொருளாதார சுட்டெண்ணை சர்வதேச நாணய நிதியம் தயாரித்துள்ளது. 2027 மற்றும் 2028 ஆண்டளவில் சொத்து வரி அமுல்படுத்தப்படுமா என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட உரையின் போது நாட்டு மக்களுக்கு குறிப்பிட வேண்டும். 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் எத்தனை விடயங்கள் செயல்படுத்தப்பட்டன என்பதையும் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு குறிப்பிட வேண்டும் என்றார். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
அரசாங்கத்துடன் நமக்கு எவ்வித ரகசிய ஒப்பந்தமோ இணக்கப்பாடோ இல்லை. கடந்த ஆட்சி காலங்களில் தான் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்துடன் ரகசியமாக கூட்டணி அமைத்தன என பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பல எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து தமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தயாராகியுள்ளன. எவ்வாறு இருப்பினும் அந்த எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என பிரதான எதிர்க்கட்சியாக நாம் கொள்கை ரீதியில் தீர்மானித்திருக்கிறோம். எனினும் எதிர்க்கட்சிகளை முடக்கும் அரசாங்கத்தின் ஜனநாயக விரோத செயல்பாடுகளுக்கு எதிராக நாம் நிச்சயம் குரல் கொடுப்போம். அந்த பேரணியில் பங்கேற்றாவிட்டாலும் அதற்கான ஆதரவை வழங்குவோம். அரசாங்கத்திற்கு எதிராக நுகேகொடையில் மாத்திரமின்றி நாடளாவிய ரீதியில் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் கட்சி தலைமைத்துவத்தின் தீர்மானங்களை ஏற்று அதற்கமையவே செயல்படுவோம் என்ற உறுதிமொழிக்கமையவே நாம் செயல்படுவோம். நுகேகொடையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள எதிர்ப்பு பேரணியால் அரசாங்கம் சற்று அச்சமடைந்துள்ளதாக தெரிகிறது. அரசாங்கம் கூறிய அனைத்து பொய்களும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. மக்களும் அவற்றை உணர ஆரம்பித்துள்ளனர். ஓராண்டு என்ற குறுகிய காலத்துக்குள் மக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற ஆணையை அரசாங்கம் இழந்துள்ளது. அந்த வகையில் இந்த அரசாங்கத்தின் இயலாமையை மக்களுக்கு கொண்டு செல்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி பொருத்தமான நேரத்தில் நடவடிக்கை எடுக்கும். அரசாங்கத்துடன் எமக்கு எவ்வித ரகசிய ஒப்பந்தமோ இணக்கப்பாடோ இல்லை. எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்துடன் திரைமறைவில் ரகசிய கூட்டு அமைத்துள்ளதாயின் நாம் அமைதியாகவே இருப்போம். மாறாக அரசாங்கத்திற்கு எதிராக பேசிக் கொண்டிருக்க மாட்டோம். கடந்த ஆட்சி காலங்களில் தான் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்துடன் ரகசியமாக கூட்டணி அமைத்தன. ஐக்கிய மக்கள் சக்தியில் அவ்வாறு எவரேனும் செயல்பட்டால் உரிய நேரத்தில் மக்கள் அதற்கு தக்க பதிலை வழங்குவர். ஆனால் அவ்வாறு எவரும் செயல்பட மாட்டார்கள் என்று நம்புகிறேன் என்றார்.
ஹிங்குரக்குடு போலீஸ் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பில் ஹிங்குரக்குடு பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த உறுப்பினரின் சகோதரர் மின்சார சபையின் ஊழியர் ஒருவரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த சம்பவத்துடன் தொடர்புடையவராக ஹிக்குரக்கொட போலீசாரால் முன்னதாக கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் குறித்த பிரதேச சபை உறுப்பினர் தமது சகோதரரை விடுவிக்குமாறு கோரி போலீஸ் நிலையத்திற்கு சென்று அங்கிருந்த அதிகாரிகளை அச்சுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து போலீஸ் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த பிரதேச சபை உறுப்பினர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைதான பிரதேச சபை உறுப்பினர் ஹிங்குரக்கொட நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் போலீசாரால் கைது செய்யப்பட்ட குறித்த பிரதேச சபை உறுப்பினரின் சகோதரரையும் பிணையில் விடுவிக்குமாறு ஹிக்குரக்கொட நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகளால் ஏற்கனவே சுமார் 2000 வைத்தியர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள நிலையில் எதிர்வரும் காலங்களில் மேலும் 5000க்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற ஆயத்தமாகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எனவே இவ்வாறு ஆயிரக்கணக்கில் வைத்தியர்கள் மருத்துவ சேவையிலிருந்து நீக்குவதை தவிர்ப்பதற்கும் சுகாதாரத்துறையில் உள்ள ஏனைய பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் 2026 வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வைத்தியர் வாசன் ரட்னசிங்கம் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில் 5000க்கும் அதிகமான வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் வெளிநாடு செல்வதை தடுத்து இலவச சுகாதார சேவையை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும். சுகாதாரத்துறையில் உள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு 8 யோசனைகளை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பரிந்துரைக்கிறது. அவற்றில் பிரதானமானது விசேட வைத்திய நிபுணர்கள் மற்றும் வைத்தியர்கள் உட்பட அனைவரையும் நாட்டில் தக்க வைத்துக் கொண்டு அவர்களது பிரச்சினைகளுக்கு தீர்வினை வழங்கி மக்களுக்கு உயரிய சுகாதார சேவையை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் வைத்தியசாலைகள், சுகாதார நிலையங்களில் நிலவும் அத்தியாவசிய மருந்து தட்டுப்பாடுகளும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். மருந்து தட்டுப்பாட்டுக்கு தீர்வு வழங்கப்பட்டால் மாத்திரமே வினைத்திறனான மருத்துவ சேவையை வழங்க முடியும். வைத்தியர்களின் பற்றாக்குறையை தீர்ப்பது குறித்தும் அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும். வைத்தியர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களின் பட்டப்படிப்பிற்கான ஒத்துழைப்புகளையும் அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்க்கிறோம். மேலும் நாட்டிலுள்ள ஆரம்ப பிரிவு சுகாதார சேவைகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றார்.
ஜாலில் பால் குடித்துவிட்டு உறங்கிய 3 மாதங்கள் நிரம்பிய பெண் குழந்தை ஒன்று நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளது.
புன்னாலை கட்டுவன் தெற்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த சஜீவன் காயத்ரி என்ற பெண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த குழந்தை 21/7/2025 அன்று பிறந்துள்ளது. குறித்த குழந்தை நேற்று முன்தினம் பால் குடித்த வேளை விக்கல் ஏற்பட்டுள்ளது. பின்னர் பிள்ளையை உறங்க வைத்துள்ளனர். இதன்பின் குழந்தை அசைவற்று காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் குழந்தையை பெற்றோர் தனியார் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு குழந்தையின் சடலத்தை கொண்டு சென்றுள்ளனர். குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
மாத்தறை கந்தர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு தலல்ல கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் கடலுக்குள் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளார்.
இது தொடர்பில் கந்தர போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் நேற்று பகல் வேளையில் இடம்பெற்றுள்ளது. காணாமல் போனவர் 19 வயதுடைய ரங்சேகொடை பிரதேசத்தை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். காணாமல் போன இளைஞன் மேலும் 5 பேருடன் கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த போதே கடலில் இழுத்துச் செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. காணாமல் போன இளைஞரை தேடும் பணியில் ஹிரிகட்டிய போலீஸ் நிலையத்துடன் இணைக்கப்பட்ட உயிர்காப்பு உத்தியோகத்தர்களும் மற்றும் கடற்படையினரும் இணைந்து தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சிலாபத்தில் அமைந்துள்ள தெதுரோயாவில் நீராட சென்ற சிறுவர்கள் இருவர் உட்பட 5 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்த துயர சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது.
கிரிபத்கொட பிரதேசத்திலிருந்து சுற்றுலா சென்ற குழுவிலிருந்த 10 பேர் நேற்று பிற்பகல் தெதுரு ஓயாவின் பாலத்தின் கீழ் குளித்துக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது 5 பேர் நீரில் மூழ்கியுள்ளனர். அவர்களில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மற்றுமொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் மாகோல மற்றும் கிரேன்பாஸ் பிரதேசத்தை சேர்ந்த 12, 16, 19 மற்றும் 27 வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் உயிர் பிழைத்த சிறுவன் தெரிவிக்கையில், முதலில் மாரவில தேவாலயத்தை பார்வையிட வந்தோம். பின்னர் முன்னேஸ்வரன் ஆலயத்திற்கு சென்று இங்கு வந்து சாப்பிட்ட பின்னர் குளித்தோம். அதிக தண்ணீர் இல்லை, எனினும் நான் ஒரு அடி கால் வைத்தவுடன் இழுத்துச் செல்லப்பட்டேன். மூத்த சகோதரர் என்னை இழுத்து காப்பாற்றினார். ஏனையவர்களை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என குறிப்பிட்டுள்ளார். அந்த பகுதி பாதுகாப்பற்ற இடம் என ஒரு பெரிய பலகை வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கிடையில் ஆறுகள், குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களில் குளிக்கும் போது ஏற்படும் விபத்துகளால் மக்கள் உயிரிழக்கும் சம்பவங்கள் அண்மை காலத்தில் அதிகமாக பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கு வளிமண்டலவியல் நிலைமைகள் உகந்ததாக காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் கண்டி, நுவரெலியா மற்றும் காலி மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். ஏனைய பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து அல்லது வடமேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது சுமார் 2.0 தொடக்கம் 2.5 மீட்டர் உயரத்திற்கு மேலெழக்கூடும். இக்கடல் பிராந்தியத்தை அண்மித்து கரை பிரதேசத்திற்கு கடல் நீர் உட்புகக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
ரெதிமாலியத்து உராக்குட்டுவ பகுதியில் அனுமதியின்றி புதையல் தோண்டிய 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று ரெதிமாலியத்து போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதையல் தோண்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் ரிதிமாலியத்து மகியங்கனை, அராவத்தை, ரிதிககா மற்றும் தெகியத்த கண்டிய பகுதிகளைச் சேர்ந்த 27 முதல் 67 வயதுக்கு உட்பட்டவர்கள் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதேவேளை பொகவந்தலாவு தெரேசியாவத்து பகுதியில் சட்டவிரோதமாக மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்டு சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து மாணிக்கக்கல் அகழ்விற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் பொகவந்தலாவு பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடையவர் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெறும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்கு குறித்த ஒரு அதிகாரியை அனுப்பி வைக்க வேண்டாம் என வனவள திணைக்களத்திற்கு மன்னார் மாவட்ட அரசு அதிபர் கடிதம் மூலம் அறிவுறுத்தல் அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த செவ்வாய்க்கிழமை மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வனவள திணைக்களத்தின் மன்னார் மாவட்டத்திற்கு பொறுப்பு உத்தியோகத்தர் விடுமுறை என்பதால் பதில் கடமை உத்தியோகத்தர் ஒருவர் கலந்து கொண்டிருந்தார். இவ்வாறு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட உத்தியோகத்தர் சில கேள்விகளுக்கான பதிலை அலட்சியத்துடன் தெரிவித்ததோடு அரசு அதிபர் பாராளுமன்ற உறுப்பினர்களை அவமதிக்கும் வகையில் அலட்சியத்துடன் பதில் வழங்கியுள்ளார். குறித்த உத்தியோகஸ்தர் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர் என்பதால் சிங்கள மொழியில் அலட்சியத்துடன் கதைத்துள்ளார். இதனால் ஒருங்கிணைப்பு குழு பிரதிநிதிகள் அவரின் கருத்தினால் விசனமடைந்ததோடு அனைவரும் அவரது கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அரசு அதிகாரியை இடைநடுவில் வெளியேற்றுகின்றமை தவிர்த்து இனிவரும் நாட்களில் இந்த உத்தியோகத்தரை அனுப்ப வேண்டாம் என உரிய திணைக்களத்திற்கு கடிதம் அனுப்புவதாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளரான மாவட்ட செயலாளர் குறித்த கூட்டத்தில் வைத்து தெரிவித்திருந்தார். இதற்கமையவே சர்ச்சைக்குரிய உத்தியோகத்தரை இனிவரும் நாட்களில் இடம்பெறும் எந்தவொரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கும் அனுப்ப வேண்டாம் என்ற கடிதம் மன்னார் மாவட்ட செயலாளர் வனவள திணைக்களத்திற்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிய வருகின்றது. கனடாவில் குழந்தைகளுக்கு வாங்கிக் கொடுக்கப்பட்ட சாக்லேட்டில் ஊசிகள் காணப்பட்டமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் மேலும் 2 நகரங்களில் உள்ள பெற்றோர் தங்களது குழந்தைகளுக்கு வாங்கிக் கொடுத்த சாக்லேட்டில் தையல் ஊசிகள் இருந்ததாக போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். கம்லூப்ஸ் மற்றும் டிராஸ்லன் நகரங்களில் சமீபத்தில் இந்த முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் 6 நகரங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஒரு சிறிய கிட்கெட் சாக்லேட்டில் ஒரு ஊசி குத்தி இருப்பது போன்ற புகைப்படத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். குறித்த சாக்லேட்டில் தவறுதலாக தையல் பொருட்களுடன் கலந்து போயிருக்கலாம் என்றும் அதில் நூல் இணைந்திருந்ததாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நைனாதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் இரண்டாம் குறுக்கு தெரு, யாழ் நகரம், பிரித்தானியா பின்னர் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி சிவகலாநிதி சிவச்சந்திரன் அவர்கள் 3/11/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா எடின்பாக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கங்காதரன் கனகசபாபதி அவர்கள் 4/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் ஹட்டன், லண்டன், பிரித்தானியா ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி சரஸ்வதி சின்னத்தம்பி அவர்கள் 2/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கொய்யா தோட்டத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஜெயராணி சின்னையா அவர்கள் 3/11/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.